ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சரஸ்வதி நினச்சி தமிழ் ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க. சரஸ்வதி வந்து ரொம்ப மட்டமாக நடத்துகிறாங்க அந்த வார்டனு. சரஸ்வதி என்ன நீங்கள் கொஞ்சம் கூட மரியாதை தர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கொலை பண்ணிட்டு வந்த உனக்கு வந்து மரியாதை வேற கேடா, போட்டு வெளுத்துருவேன் உன்னை அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. தமிழும் கார்த்திக்கும் இன்ஸ்பெக்டரை பார்க்கறதுக்காக வராங்க. ஏதாவது ப்ரூஃப் கிடைச்சதா சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போதான் ஃபார்மசி ரிப்போர்ட் வந்திருக்கு, இருங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்ததுல சரஸ்வதியோட கைரேகை தான் அந்த கத்தியில இருக்கு, அவங்களோட ஹேர் தான் அங்கே கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் ஒரு கிளாஸ் பீஸ் எடுக்கிறாரு. சரஸ்வதி வந்து கிளாஸ் யூஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்ல சரஸ்வதி யூஸ் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இறந்த ரெண்டு பேரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்ல அவங்களும் யூஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தமிழுக்கு வந்து அந்த கிளாஸ் பீஸ் எங்கேயோ பார்த்தமே ஞாபகம் வருது. இது அர்ஜுனோட மச்சான் போடுற கண்ணாடி, அவன் மேலதான் எனக்கு டவுட்டா இருக்கு, அவங்க கூட பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்ஸ்பெக்டர் வந்து சரி வாங்க நம்ம விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. Thank you.